நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த பரபரப்பான சூழலில் மனசுக்கு ஏதாவது ஒரு டெய்லி ஒரு காயம் வந்துட்டே இருக்கும். எப்போ மகிழ்ச்சியாக மட்டும் வாழ முடியாது இல்லைங்களா? நம்மளை சுற்றி இருக்க உறவுகள், பிறகு உறவுகள் இருக்கிறாங்க, ஏதாவது தந்துட்டே நமக்கு இருக்கணும். நம்மளை ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பாங்க. யாராவது நமக்கு எதிர் நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுவாங்க. நம்ம மனசு உடனே ஒரு கவலை அடைய ஆரம்பிச்சிருவோம், துக்கம் கொள்ள ஆரம்பிக்கும், கொந்தளிக்கும், கோவம் வரும். ஏதாவது ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கும். நம்ம ஒரு நிலையான மைண்டில் இருக்கிறதே இல்லை. அதனால மனசு வந்து குரங்கு மாதிரி சொல்லுவாங்க, கிளைக்கு கிளைக்கு மரம் தாவிட்டு இருக்கிற குரங்கு மாதிரி தான் மனசு அப்படின்னு. அதுக்காக மனசுல ஒருநிலைப்படுத்த முடியுமா? ஒரு நாளும் முடியாது. சைக்காலஜி ரீதியாக மனசை ஒருநிலைப்படுத்துங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், முடியாது. ஆனால் கட்டுப்படுத்தலாம். நீங்கள் மனசு நம்மளுடைய கட்டுப்பாடுகளும் மனசை நீ கொண்டுடலாம். குரங்கு மாதிரி தாவிட்டே இருக்காம நீ கட்டுப்படுத்தலாம். எப்படி கட்டுப்படுத்துறது? மனசு வந்து தேவையில்லாத எண்ணங்கள், ஒரு தேவையில்லாத ஒரு எண்ணத்தை நினைச்சு பின்னாடி போயிட்டு வச்சுக்கோங்க, அதை நீ கட்டுப்படுத்தி ஒரு நல்ல விஷயத்தை பக்கம் கொண்டு வர முடியும். தேவையில்லாத நினைச்சு கவலைப்பட்டே இருக்கும். நமக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம் இல்லை, நம்ம சம்மந்தமான விஷயமா இருக்கலாம், அது பெரிய நமக்கு லாபம் கிடைக்க போறதில்ல, அது இல்லை நம்ம கடந்து போக முடியும். அப்படி இருந்தாலும் மனசு அதை பின்னாடியே ஓடிட்டு அதை நினைச்சே கவலைப்பட்டு இதான் பண்ணிட்டே இருக்கும். நீங்கள் அதை கட்டுப்படுத்தி நல்ல விஷயத்துல டைவர்ட் பண்ணலாம். அது இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. அதில் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்ன, தீமை என்ன, ரெண்டே ஒரு அனலைஸ் பண்ணிட்டு நீங்கள் வேறு விஷயமா மனசை வந்து கட்டுப்படுத்த முடியும். மனசை கட்டுப்படுத்துறதுக்கு, அதாவது ஒருநிலைப்படுத்த முடியாது, கட்டுநிலைப்படுத்த சொல்லணும். கட்டுப்படுத்துறதுக்கு தியானம் ஒரு நல்ல ஒரு மெடிடேஷன். நீங்கள் டெய்லி தியானம் பண்ணுங்க. கண்களை மூடி உட்காந்து ஒரு 10 நிமிஷம் அமைதியாக அப்படி உட்காந்து நல்லா பிரீத் இன் பிரீத் அவுட் ஸ்லோவாக பண்ணுங்க. இது மாதிரி நீங்கள் மூச்சு பயிற்சி பண்ணி தியானத்திலே கூட பண்ணாங்க இந்த விஷயத்தை மனசு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர முடியும்.